மறுபடியும் கேளுங்க, எனக்கு என்ன கேட்குறீங்கன்னு சரியா புரியல, தெளிவாக சொல்லுங்களேன்.
சார் இப்போது நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேங்க சார். இப்போ ஆதார் மூலமாக எனக்கு அமௌண்ட் எடுக்கணும்னு சொல்லி வந்து கேட்குறாங்க.
ஓகே
இப்போ என் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இருந்தால் தானே, வேலெட்டில் அமௌண்ட் இருந்தால் தானே நான் எடுத்து தர முடியும். அது டெபாசிட் எப்படிங்க சார் பண்ணுறதுன்னு கேட்குறேங்க சார்.
ஓகே. இப்போ ஆதாரில் அமௌண்ட் எடுத்து தரதுன்னா அதோட மீனிங் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி அவங்க அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும்.
ஓகேங்க சார்.
இப்போ அவங்க இந்தியன் பேங்க் இந்தியன் பேங்க்ல பணம் இருக்கும், ஸ்டேட் பேங்க்னா ஸ்டேட் பேங்க்ல இருக்கும்.
ஆமாங்க. ஓகேங்க சார்.
அது வந்து அவங்களுக்கு என்னவா தேவைன்னா லிக்விடா தேவை, லிக்விடு பணமாக வேணும்.
ஓகே ஓகே. இல்லை நான் டெபாசிட் கேட்குறேங்க சார்.
டெபாசிட்னா அவங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் எப்படி போடுறதுன்னு கேட்குறீங்களா?
ஆமாங்க சார்.
அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போடணும் அப்படின்னா அவங்க கேஷ் கொண்டு வருவாங்க. இப்போ 1000 ரூபா போடுங்கன்னு உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா நீங்கள் 1000 ரூபா வாங்கிக்கணும்.
ஆமாங்க சார், 1000 ரூபா வாங்கிக்கிறேங்க சார்.
உங்கள் வேலெட்டில் பணம் இருக்கணும் முன்னாடியே.
ஆமாம் ஆமாம், அதுதான் கேட்குறேங்க சார். அது எப்படி டெபாசிட் பண்ணுறது அந்த வேலெட்டில்?
இந்த லோடு வந்து நீங்கள் எந்த பேங்க்ல வேணாலும் லோடு பண்ணிக்கலாம்.
எந்த பேங்க்கில் வேணாலும் லோட் பண்ணிக்கலாங்களா சார்?
பக்கத்தில் Indian bank, state bank, எந்த பேங்க் இருந்தாலும்.
okay
இப்போ ஸ்டேட் பேங்க் ஏடிஎம் இருக்கணும், டெபாசிட் மிஷின் இருக்கணும். டெபாசிட் மிஷினில் போயிட்டு நாங்கள் நம்பர் கொடுப்போம், ஃபினோவோட நம்பரு.
ஓகேங்க சார்.
அந்த நம்பரில் பணம் போட்டிங்கன்னா உங்கள் ஐடிக்கு பணம் வந்துடும்.
ஓகே ஓகே, ரொம்ப ஓகேங்க சார். ஓகேங்க சார். சார் இதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ங்க சார்? உங்களே காண்டாக்ட் பண்ணலாங்களா இல்லை எப்படி சார்?
ஓகே. இல்லை இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ மிஷின் இருக்கா இல்லையா?
மந்த்ரா இல்லைங்க சார், நான் இப்போ தான் ஒவ்வொன்றா ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க சார். அதான் இப்போ உங்களுக்கு மொபைல் நம்பரை வச்சு இப்போ தான் உங்கள் டீட்டெயில் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். மந்த்ரா நான் வாங்கணுங்க சார், எனக்கு யூஸ்.
ஓகே மேடம், வந்துடுறேன்.
இப்போ உங்கள்கிட்ட வாங்கினா நான் எல்லா சோர்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறேங்க சார். இப்போ நான் இ சேவை மையம் வைக்க போகிற மாதிரி இருந்தால் அதுக்கும் நான் அந்த மந்த்ரா யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறேன்.
எங்ககிட்ட வாங்குறது வந்து மல்டியாக யூஸ் பண்ணுற மாதிரி டிவைஸ் தான் நாங்கள் வாங்கியே கொடுப்போம்.
ஓகேங்க சார்.
இந்த வெளியிலேருந்து வாங்கும்போதோ சில கம்பெனிலேருந்து வாங்கும்போதோ அந்த கம்பெனியில் லாக் பண்ணிவிடுவாங்க.
ஓகே ஓகேங்க சார்.
அப்படி கிடையாது. நாங்கள் கொடுக்குறது நீங்கள் மல்டியாக சிம் கார்டு ஆக்டிவேஷன், இ சேவை மையம், ஆதார் சேவை மையம்,
ஓகேங்க சார்.
பணம் எடுக்கிறதுன்னு இந்த மாதிரி மல்டியாக யூஸ் பண்ணிக்கிற மிஷின் தான் நம்ம கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
ரெண்டாவது ஆர்டி சர்வீஸும் நம்ம வந்து 2-3 வருஷம் வர மாதிரி ஆர்டி சர்வீஸ் அதிக நாள் வர மாதிரி மிஷின் கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
மூணாவது வந்து இப்போ நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, மந்திரா கம்பெனிலேருந்து ஒரு 2000 டிவைஸ் 3000 டிவைஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த செக் பண்ணாமையே கொடுத்துருவாங்க.
ஓகேங்க சார்.
அதாவது QCன்னு சொல்லுவாங்க, அதாவது குவாலிட்டி செக்அப்னு சொல்லி மிஷினை ஒரு முறை செக் பண்ணணும் ஒர்க் ஆகுதான்னு.
ஓகே ஓகே, QC பாஸுங்க சார்.
QC பார்க்காமையே என்ன பண்ணுவாங்கன்னா சில கம்பெனிஸு அப்படியே வந்து சேல் பண்ணிடுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களாம் வந்து ஒன்ஸு சேல் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ரிப்பேர்னா அவங்க பார்த்து தர வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்காதுன்ட்டு 100-200 கம்மியாகவே தருவாங்க.
ஓகே ஓகே ஓகே, புரியுதுங்க சார்.
ஏன்னா அவங்க 2000 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒன்ஸ் போட்டும் வெளியே, அவ்வளோதான் அவங்களோட ஒர்க்கு.
அது மாதிரி இல்லாமல் நாங்கள் பர்ஃபெக்டாக QC check பண்ணி தான் தருவோம்.
ஓகே ஓகேங்க சார்.
அது மட்டும் இல்லை, அந்த மிஷின் வந்து எப்போ ரிப்பேர் ஆனாலும் இன்னும் 4 இயர்ஸ் கழிச்சு எனக்கு ஒர்க் ஆகல சார் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அப்போ கூட எங்கிட்ட நீங்கள் நாங்கள் வாங்கி ப்ராப்பராக கம்பெனிக்கு அனுப்பி அதை வந்து சரி பார்த்து கொடுத்துருவோம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
நாங்கள் கொடுக்குற மிஷினு நாங்கள் கொடுக்குற ஐடியில் ஒர்க் ஆகுதா ஆகலையாங்கிற வரைக்கும் என்ன கம்ப்ளைண்ட் வருது, ஒர்க் ஆகலைன்னா அதுக்கு என்ன பண்ணணுங்கிற சொல்யூஷன்லாம் அது கரெக்டாக எடுத்து நாங்கள் அதை இப்போ OTG on பண்ணணுமா, இல்லை அப்ளிகேஷன் கரெக்டாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கா, இல்லை செல்லில் ஓவர்லோடு இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் செக் பண்ணி ஒர்க் ஆகிற வரைக்கும் ஒர்க் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் ஐடியில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆதாரில் எப்படி பணம் எடுக்கிறது, எப்படி பணம் எந்த ப்ராசஸில் உங்களுக்கு அதிக இன்கம் வரும், உங்கள்கிட்ட எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, நீங்கள் இருக்கிற ஏரியா எப்படி, மக்கள் தொகை எப்படி, இது எல்லாமே உங்களோட இதெல்லாம் அதெல்லாம் நாங்கள் அந்த பொட்டன்ஷியல்லாம் பார்த்து உங்களுக்கு பேனர் போர்டு கொடுத்து அதை எப்படி பண்ணுங்கிறத சொல்லிக் கொடுப்போம்.
ஓகே ஓகேங்க சார்.
தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா 100% நஷ்டம் கிடையாது.
ஓகேங்க சார்.
அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், உங்களுக்கு எந்த டார்கெட்டும் கிடையாது.
ஓகேங்க சார்.
தேர்ட் பாயிண்ட், உங்களுக்கு இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் 10 லட்சம் இருக்கணும், 1 லட்சம் இருக்கணும்னு சொல்லி எந்த கண்டிஷன்ஸும் கிடையாது.
ஓகேங்க சார்.
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மந்திரா டிவைஸ் உங்கள்கிட்ட இருக்கிற ஆண்ட்ராய்டு மொபைல் கையில் 5000 ரூபா இருந்தாலும் இருக்கிறத எடுத்து கொடுங்க, அவ்வளோதான். 5000 ரூபா இருக்கா, 5 பேர் வராங்களா, 100 நாள் சம்பளம் எடுத்து கொடுக்குறீங்களா, 5 பேருக்கும் 1000 1000 ரூபா கொடுத்துட்டீங்க.
ஓகேங்க சார்.
மறுபடியும் போய் வேலை அதிகமாகும், அவ்வளோதான்.
ம்
நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஏடிஎம்ல போய் எடுத்துகிட்டு வரணும்.
புரியுதுங்க சார்.
வேலை அதிகமாகும்.
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருந்தால், இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ 1 லட்ச ரூபா இருக்குன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ரொட்டேஷன் பண்ணிவிட்டு ஈவினிங்காக போய் எடுத்துகிட்டு வரலாம்.
இப்போ வந்து இந்த ட்ரான்சாக்ஷனால் எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைங்களா சார்? அக்கௌண்ட்டில் இவ்வளோ ட்ரான்சாக்ஷன் வச்சுருக்கு லிமிட் அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லைங்களா?
இல்லை, அதை தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கொடுப்போம்னு சொல்கிறோம். உங்களுக்கு 1 கோடி ரூபா வரைக்கும் அதில் ஃப்ரீ இருக்குது. நீங்கள் அந்த அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு
ஓகே ஓகேங்க சார்.
அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அந்த அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ண 1 கோடி வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கான நாங்கள் சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஓகேங்க சார்.
அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. 1 கோடிக்கு மேலே போகும்போது ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்.
ஓகே ஓகேங்க.
மினிமம் பேலன்ஸ் ஒரு 5000 ரூபா அதில் மெயின்டைன் பண்ணணும். ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு மேலே டிரான்சாக்ஷன் போகும். அதிலே வந்து
இப்போது 1000 ருபி 10,000 ருபி இவ்வளோ அமௌண்ட்டுன்னு இருக்கு இல்லைங்க சார்?
கமிஷன் கேட்குறீங்களா?
ஆமாங்க சார்.
கமிஷன் வந்து ஒவ்வொரு டைமும் மாறுபடுங்க. இப்போ ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு 2 ரூபா.
ஓகே ஓகேங்க சார்.
சில சமயம் 1000 ரூபாய்க்கு 3 ரூபா கொடுப்பாங்க, சில சமயம் 1000 ரூபாய்க்கு 4 ரூபா கொடுப்பாங்க.
ஓகே சார்.
கம்பெனியை பொறுத்து டைமிங்கை பொறுத்து மாறுபாடு இருக்கும்.
ஓகே ஓகே புரியுதுங்க சார்.
அதனால கமிஷன் வந்து உங்களுக்கு அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா 100% நஷ்டம் இல்லைங்கிறத தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பார்ட் டைமாகவும் செய்யலாம், ஃபுல் டைமாகவும் செய்யலாம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதாவது உங்களுக்கு வந்து மத்திய அரசோட RBIயோட அங்கீகாரம் இதுக்கு வருது.
Okay okay. இப்போ இல்லைங்க சார், எனக்கு வேக்கண்ட் ஒன்று ஐஓபியில் இருந்தது. அதுலேயும் நான் போய் விசாரித்தேன். ஆனால் அங்கே நிறைய டார்கெட்டு நிறைய இது இருக்குது, ப்ராசஸ் நிறையா இருக்குங்க சார். அதனால தான் சரி ஃபினோ ட்ரை பண்ணலான்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி பிசிங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ IOB ஆகட்டும் இல்லை இந்தியன் பேங்க் ஆகட்டும், அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டைரெக்டாக உங்களுக்கு பிசி கொடுக்காம அவங்க ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் ஒரு கம்பெனிகிட்ட கொடுத்துருவாங்க.
ஆமாங்க சார். லாஸ்ட் டைம் நான்
ஆமாம், இப்போ நீங்கள் டேரக்ட் பேங்க்கில் போனீங்கன்னா பெருசாக உங்களுக்கு ஒன்றும் டார்கெட் கொடுக்க மாட்டாங்க, அவங்க உங்களை கண்டுக்காமல் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நான் மும்பையிலேயே கான்ட்ராக்ட் போட்டு நீங்கள் எந்தப்பா ஆக்சிஜனா நீங்கள் வச்சுக்கோங்க கான்ட்ராக்டு, நாங்கள் 1000 ரூபா எடுத்தால் 15 ரூபா கொடுப்போம், நீங்கள் ஒரு கமிஷன் எடுத்துக்கிட்டு நீங்கள் போடுற பிசி கிட்ட நீங்கள் பேசிக்கிங்க,
ம் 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 ம்
எங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பனிங் என்ன டார்கெட் கொடுக்கணுமோ கொடுப்பாங்க. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கமிஷன் எல்லாம் நேராக அவங்களுக்கு போயிடும் கார்பரேட் கம்பெனிக்கு.
ஓகே ஓகேங்க சார்.
உங்களுக்கு போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் டார்கெட் முடிக்கல அதனால உங்களுக்கு சம்பளம் இல்லை கமிஷன் இல்லை அப்படின்னு சொல்லி எதையாவது சொல்லிட்டு நம்ம இது பண்ணுவாங்க.
ம்
அதுலேயும் இன்னொன்று என்னன்னா, உங்களுக்கு அந்த 3 இயர்ஸ் கழிச்சு கான்ட்ராக்ட் முடிஞ்சு போயிடும் அந்த கம்பெனியோட உள்ளது.
ஓகே ஓகேங்க சார்.
ஒரு நிறைய அதில் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டார்கெட் இருக்க தான் செய்யும். டார்கெட்டு ப்ளஸ் வந்து இந்த இன்னைக்கு 20 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணணும், நம்ம 20 பேர்,
ம் மந்த்லி 20 அக்கௌண்ட்டு. ம்
இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குதாங்க செய்யுது. இதில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி டார்கெட் எதுவும் கிடையாது.
ஓகேங்க சார்.
டைரெக்டாக கம்பெனியோட மெர்ஜ், பினோ பேமெண்ட் பேங்கோட மெர்ஜ் ஆகிடுவீங்க.
ஓகே ஓகேங்க சார்.
இடையில எந்த கார்பரேட் கம்பெனியும் கிடையாது. நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கோஆர்டினேட்டர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், அவ்வளோதான்.
ஓகே ஓகேங்க சார்.
பண்ணி உங்களுக்கு என்ன தேவைங்கிறத சொல்லி கொடுத்து உங்களுக்கு என்ன சந்தேகம் வருதோ அதெல்லாம் கிளியர் பண்ணி உங்களை வந்து நாங்கள் வழி நடத்துறது மட்டும்தானே ஒழிய நேரடியாக உங்களோட சர்வர் வந்து அங்கே கனெக்ட் ஆகிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
ஓகே
எல்லா பாஸ்வேர்டு எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அதனால் வந்து இதில் நான் யாருமே உங்களுக்கு தலையிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கலாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு பேங்க் சைட்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு அப்படியே நீங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணும்போதே வந்துடும், இன்றைக்கி இந்த ஆஃபர் இருக்குது, நீங்கள் இதை செஞ்சால் உங்களுக்கு நல்லது, இப்போ இன்றைக்கி டிவைஸ் இந்த டிவைஸ் வாங்கலாம், எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அதுலேயே உள்ள வந்துடும்.
ம் ஓகேங்க சார். அந்த ஏடிஎம் கார்டு மாதிரி போடுற அந்த அந்த மிஷின்னா அமௌண்ட் அதிகங்களா சார்? இல்லை அது வந்து ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு கொடுக்கணும்?
அது 2000 ரூபாயில இருக்குங்க, 2500 இருக்குது.
ஓகேங்க சார்.
அது எல்லாமே குவாலிட்டி பொறுத்து தான். அந்த 2000 ரூபாங்கிறது கொஞ்சம் சார்ஜ் கம்மினா நேரம் நிற்கிது, அவ்வளோவா நம்ம யூஸ் சிஸ்டத்தில் யூஸ் பண்ண முடியாது,
ஓகேங்க சார்.
இதில் மட்டும் யூஸ் பண்ணலாம். அது 2500ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் அண்ட் சிஸ்டம் யூஸ் பண்ணலாம். சார்ஜ் 1 வீக் வரைக்குமே நிற்கிதுங்கிறாங்க.
ஓகேங்க சார்.
நம்ம சூஸ் பண்ணி நம்ம இப்போ அமௌண்ட், ஏன்னா சில பேர் எங்களுக்கு ரொம்ப லோவஸ்ட் காஸ்ட்டில் கொடுங்கன்னு கேட்கறதுனால தவிர்க்க முடியாமல் அதை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகேங்க சார்.
நாங்கள் என்கிட்ட கேட்கும்போது சொல்லிவிடுவோம், இதுதான் ரீசன், உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வருதுன்னா அதுக்கு காரணம் இல்லாமல் கம்மியாக கொடுக்க மாட்டாங்க, நீங்களே சூஸ் பண்ணிக்கங்க, உங்களுக்கு நான் அது வேணாலும் கொடுக்குறேன் இது வேணாலும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிவிடுவேன்.
ஆமாங்க சார். ஓகேங்க சார்.
அதனால அவங்கவுங்க சாய்ஸ் தான். இதில் இந்த மிஷின் வாங்கணும், நீங்கள் அது பண்ணணும். இப்போ நான் மந்திரா டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 2 years RD service, 2 years warranty, அதுக்கு ஐடி அந்த ஒரு நார்மல் ஏபிசி ஐடி ஒன்று ஃப்ரீ ஐடி, இதோட சேர்த்து நம்ம 3500 கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
அதுவே உங்களுக்கு ஒருத்தர் ஒரு 3000 ரூபாய்க்கு கொடுக்குறாருன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தான் QC check பண்ணாமல் வரும், ஆர்டி சர்வீஸ் குறைஞ்சி வரும்.
ம்
அவங்க வந்து அகைன் ஏதாவது ஒரு மாதம் கழிச்சு 2 மாதம் கழிச்சு ரிப்பேர்னா அவங்க வேலை பார்த்து தரத்துக்கு அவங்களுக்கு நமக்கு கான்டாக்ட் இருக்காது.
ம்.
எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட். ஒரு நீங்கள் ஒரு 100 ரூபா ஒரு பொருளை வந்து கரெக்டான ரேட்டு இவ்வளோ தான் உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு வந்து இந்த பொருளோட ரேட்டு இவ்வளோ தான் அப்படின்னா அதுக்கு கீழே ஒரு 50 ரூபா குறைக்கலாம், 100 ரூபா குறைக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு கீழே ஒருத்தர் ரொம்ப ரேட்டு குறைச்சி போகிறாங்கன்னா பழைய ஸ்டாக்காக இருக்கலாம், இந்த மாதிரி QC check பண்ணாமல் வரலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ஓகே
உங்களுக்கு நான் இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
மிஷின் அதான் சொல்கிறேன், ஏடிஎம் மிஷின்லையுமே அந்த மாதிரி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் முன்கூட்டி சொல்கிறேன்.
நெக்ஸ்ட்டு ஓகே ஓகேங்க சார்.
நான் டீட்டெயிலு நீங்கள் எந்த மிஷின் வேணாலும்
இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னங்க சார்? இப்போது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் என்ன ப்ராசஸ்ஸு?
எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. முதல்ல நீங்கள் பயோமெட்ரிக் ஆர்டர் போட்டிங்கன்னா இப்போ ரெடி டு ஸ்டாக் இருக்குது திருச்சியில்.
ஓகேங்க சார்.
உங்களுக்கு எங்கே இருந்தாலும் ஸ்டாக் வந்து நாளைக்கு காலையில் 11:30க்கெல்லாம் உங்கள் அட்ரஸுக்கு ரிசீவ் ஆகிடும்.
ஓகேங்க சார்.
வந்த உடனே நாங்கள் ஐடி இங்கேருந்து போடுறதுக்கு எப்படின்னு சொல்லி கொடுத்து பணம் எடுக்கிறது எப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ப்ராசஸ் இருக்குது. அது கண்டினியூடாக நாங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னும் நீங்கள் 2 இயர்ஸ் ஆனாலும் உங்களுக்கு என்ன டவுட் வருது, இப்போ ஒரு வேளை ஃபினோ பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரீங்க மக்களுக்கு, ஸோ பாஸ்புக் வேணும், ஏடிஎம் கார்டு வேணும், எது தேவைனாலும் நாங்கள் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்போம்.
ம்.
அதனால் நீங்கள் கண்டினியூட்டியும் நாங்கள் உங்களுக்கு என்ன டவுட்டு
சார், நான் லாஸ்ட் டைம் ஒரு இ சேவை மையத்தில் ஒர்க் பண்ணேன். ஃபினோ பேங்க் அடிக்கடி ஒர்க் ஆகாமல் இருந்ததுங்க சார். ப்ராசஸ்லேயே இருந்துச்சு.
இல்லை, அவங்க பண்ணாமல் இருந்தால் லாக் ஆகிக்கும்.
அது.
அது பேங்கிங் சர்வர் இல்லையா,
ஓ.
மாரி கிடையாது.
இல்லை, நான் எப்போ ஓப்பன் பண்ணாலும் ஐடி போட்டாலும் சுற்றிட்டே இருந்துச்சு லாஸ்ட் டைம் நான் இ.